வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. 100 நாள் வேலையை பாஜக அரசு கொன்றுவிட்டது. 125 நாட்கள் வேலை என்பது மிகப்பெரிய பொய். ஐடி,சிபிஐ,ஈடி வரிசையில் சென்சார் என அரசியல் காரணங்களுக்காக பாஜக அரசு அனைத்து அமைப்புகளையும் பயன்படுத்தி வருகிறது. திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்தில் பேட்டி. சென்னை புழலில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னை மாநகராட்சி 31வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு தலைமையில் 10,000 பேருக்கு சேலை வழங்கும் பணிகளை திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்தில் தொடங்கி வைத்தார்.
விழாவை முன்னிட்டு வருடந்தோறும் எங்களுடைய 31வது வார்டு கவுன்சிலர் சங்கீதா பாபு அவர்கள் வருடா வருடம் இங்கே வந்து பெண்களுக்கு புடவை வழங்கும் நிகழ்ச்சி அதை ஏற்படுத்துவாங்க. இது ரொம்ப நாளாக அவங்க பண்ணிட்டு வராங்க. இது வந்து சாதாரணமாக 100 புடவை, 200 புடவை, 200 புடவையோ கிடையாது. 10,000 புடவை இங்கே வார்டில் இருக்கிற எல்லா வீட்டிற்கும், ஒரு வீட்டில் எவ்வளோ பெண்கள் இருந்தாலும் அவ்வளோ பெண்களுக்கும் அவங்க புடவை கொடுக்குற அந்த ஒரு விழாவை வருஷ வருஷம் பண்ணுறாங்க. இந்த இடமே வந்து ஒரு பொங்கல் விழாக்கு முன்னாடி ஒரு திருவிழா போல காணப்படும். அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு இது இரண்டாவது முறை நான் கலந்து கொள்கிறேன். மிகவும் மன நிறைவான ஒரு நிகழ்ச்சி. மக்களுக்கு பொங்கல் நிகழ்ச்சியில் ஒரு நல்ல ஒரு ஒரு கொண்டாட்டம் இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு அவர்கள் செய்யும் இந்த நல்ல காரியத்திற்கு எங்களுடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக ஒரு பெரும் நன்றிகள். தமிழக அரசாங்கமும் கூட இந்த மாதிரி பொங்கல் பரிசு 3000 ரூபாய் கொடுத்து மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான பொங்கலாக அமைய வேண்டும் என்பது எங்க எல்லாருடைய எண்ணம்.
தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சசிகாந்த் செந்திலிடம் அதிமுக வலியுறுத்தியதால் 125 நாட்களாக 100 நாள் வேலை அதிகரித்துள்ளதாக எடப்பாடி பழனிசாமி கருத்து குறித்த கேள்விக்கு தற்போதைய சட்டத்தின்படி அனைவருக்கும் 100 நாள் வேலை என்பதே முழுமையாக கிடைப்பதில்லை என்றும், கடந்த 10 ஆண்டுகளாக பாஜக சரிவர நிதி ஒதுக்காததால் 100 நாள் வேலை என்பது 30 நாள் கூட கிடைக்காத நிலை உள்ளது எனவும், 125 நாட்கள் வேலை என்பது மிகப்பெரிய பொய் என தெரிவித்தார். 90% என இருந்த மத்திய அரசு நிதியை 60% என குறைத்து விட்டார்கள் எனவும், முந்தைய காலங்களைப் போல மக்களை நிலக்கிழார்கள் காலடியின் கீழ் இருக்க வேண்டும் என பாஜக எண்ணுகிறது என சாடினார். 100 நாள் வேலையை முழுமையாக கொன்றுவிட்டது பாஜக அரசு எனவும், 100 நாள் வேலை மூலம் கிராம ஊராட்சி தலைவர்கள் தேவையான பணிகளை செய்து வந்த நிலையில் தற்பொழுது அதுவும் அழியும் நிலை உள்ளதாக தெரிவித்தார். ஐடி,சிபிஐ,ஈடி வரிசையில் சென்சார் என அரசியல் காரணங்களுக்காக அனைத்து அமைப்புகளையும் ஒன்றிய அரசு பயன்படுத்தி வருகிறது என்றும், மக்களுக்கு எதிராகவும் அனைத்தையும் பாஜக பயன்படுத்தும் என்றார். பாஜகவின் இது போன்ற பாசிச செயல்களால் ஜனநாயகம் அழிந்து வருகிறது என்றும் சாடினார். ஜனநாயகன் பட விவகாரம் தொடர்பாக காங்கிரஸ் கட்சி அதிகாரப்பூர்வமாக ஏதும் கூறவில்லை எனவும், காங்கிரஸ் கட்சியில் கருத்து சுதந்திரம் உள்ளதால் சிலர் தங்களது தனிப்பட்ட கருத்துக்களை தெரிவித்ததாக கூறினார்.
எல்லாருமே ஒரு மாசத்துக்கு நாங்க எல்லா பஞ்சாயத்துக்கும் போக போறோம். 100 நாள் வேலை செய்வர்களை பார்க்க போறோம். 100 நாள் வேலை மட்டும் இல்ல, ஒரு ஒரு கிராம பஞ்சாயத்துக்கும் ஒரு லைஃப் லைன் மாதிரி இருந்தது இந்த 100 நாள் வேலை. ஒரு கிராம பஞ்சாயத்து தலைவர் வந்து தன்னுடைய ஊருக்கு தேவையான எல்லா விஷயங்களும் பண்ணிக்கூடிய ஒரு நிலைமை இன்னைக்கு இருந்தது. இன்னைக்கு அந்த 100 நாள் வேலை போயிருச்சுன்னா கிராம பஞ்சாயத்துக்கும் வலிமை கம்மியாயிடும், கிராம பஞ்சாயத்தையும் அழிச்சிட்ட மாதிரி தான். ஸோ இதை வந்து கிராம பஞ்சாயத்து தலைவர்களுக்கும் கிராம பஞ்சாயத்து உறுப்பினர்களுக்கும் எடுத்துரைப்பதோடு 100 நாள் வேலை செய்கிற மக்களோடவும் நாங்கள் கலந்துரையாடுறோம். ஆல்ரெடி நாங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் துவங்கிட்டோம். பல இடங்கள்ல மக்கள் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்காங்க. ஒரு மாதம் நாங்கள் இவங்களுக்கு கூட நாங்கள் எல்லா இடமும் தெருமுனை கூட்டங்கள் நடத்துவோம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பேரணி வந்து எல்லா மாவட்ட ஹெட் குவார்ட்டர்ஸ்லையும் நாங்கள் பண்ணி இந்த பாஜக மற்றும் அஇஅதிமுக நடத்தும் இந்த அராஜகத்தை கண்டிப்பாக மக்களின் மூலமாகவே தட்டி கேட்போம்.
சிபிஐ, இடி, ஐடி வரிசையில் இப்போ சிபிஎஃப்சியும் இணைச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அது எல்லா அமைப்புகளையும் அவங்க உபயோகப்படுத்துறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. எந்த அமைப்பையும் அவங்க உபயோகப்படுத்துறதுக்கு தயங்க மாட்டாங்க. இதுதான் ஒரு பாசிச சக்தி. ஒரு பாசிச சக்தி பவருக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிற எல்லா இயக்கங்களையும் அவங்களுடைய அரசியல் காரணங்களுக்காக உபயோகப்படுத்துவாங்க. இதனாலதான் ஜனநாயகம் அழியுதுன்னு நம்ம சொல்றோம். ஜனநாயகம் அழியுதுன்னு சொல்றது வந்து சாதாரண வார்த்தை கிடையாது. நாளைக்கு உங்களுக்கே பொதுமக்களுக்கே ஒரு பிரச்சனை இருந்தாலும் எந்த நிறுவனத்தையும் எந்த ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனையும் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் இன்ஸ்டிடியூஷன் நம்ம அணுக முடியாது. நீங்க ஒரு கேட்டகரியா இருந்தா தான் உங்களுக்கு எல்லா விஷயமும் நடக்கும்ன்ற நிலைமைக்கு இந்த நாட்டை கொண்டு வந்துருவாங்க. நன்றி.
மதுரை.
இறுதியாக பார்த்தீங்கன்னா பராசக்தி படத்துக்கு வந்து சென்சார் போர்டு அனுமதி கொடுக்கும். ஆனால் இப்போ ஜனநாயகம் படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் போர்டு அனுமதி கொடுக்கும். ஆனால் இது காங்கிரஸ் வந்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும். இதை வந்து
இல்ல, இப்ப பாருங்க, காங்கிரஸ் அபிஷியலா வந்து நாங்க எதுவுமே நாங்க இது வரைக்கும் அபிஷியலா சொல்றோம். எங்களுடைய நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இல்ல, பல ஆண்டு காலமாக ஒரு இண்டிவிஜுவல் கருத்து சுதந்திரம்ன்றது ஓரளவுக்கு உண்டு. அது எப்பவுமே ஒரு இன்டெலெக்சுவலா ஒரு அகாடமிக்கா சில பேர் பேசுறதுக்கு அதுக்கு அனுமதி உண்டு. அந்த மாதிரி தான் யாரோ பேசியிருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அபிஷியல் லைன் எல்லாம் இந்த விஷயம் நாங்க அபிஷியல் லைன் நீங்க எதுக்கு எடுக்கிறோம்? 100 நாள் வேலையை நீங்க அழிச்சிட்டோன்ற விஷயத்தை தான் நாங்க முன்னாடி எடுத்து வைக்கிறோம். இதுதான் எங்க அரசியல். இன்னைக்கு வந்து தமிழகம் வந்து இதை புரிஞ்சுக்கணும். இதனால இந்த 100 நாள் வேலையை நிறுத்துறதுனால என்ன ஆக போகுது அப்படின்றத வந்து தமிழ் மக்கள் இன்னும் கூட உன்னிப்பா கவனிக்கணுன்றதான் எங்களுடைய முழுமையான எய்ம். இன்னைக்கு காங்கிரஸ் பேரியக்கம் எல்லா மாவட்டங்களையும் உண்ணாவிரத போராட்டத்துல உட்கார்ந்துருக்கோம். அப்படின்னா இந்த விஷயத்து மேலதான் தமிழ்நாடு இன்னும் கூட டிஸ்கஸ் பண்ணணும். இன்னைக்கு வந்து ஊர்ல வந்து எல்லாருக்கும் சொந்தக்காரங்க உண்டு, எல்லாருக்கும் வயசான சொந்தக்காரங்க உண்டு. அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்த அந்த ஒரு சின்ன விஷயத்தையும் இந்த அரசாங்கம் அஇஅதிமுக மற்றும் பாஜக நிறுத்திட்டாங்க என்பதுதான் உண்மை.
நம்மளுடைய உழைக்கும் வர்க்கத்தின் அடி வயிற்றுல மட்டும்.